வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காளான் மசாலாங்க. காளான் கிரேவின்னு சொல்லலாம். இந்த காளான் மசாலா பார்த்திங்கன்னா இட்லி தோசை சாதத்துக்கு செம சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நான் சாதத்துக்கு தாங்க செஞ்சேன். இப்போ கடுகு உளுந்து பருப்பெல்லாம் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்து பருப்பெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். வரமிளகா சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்திட்டோம், வரமிளகா சேர்த்திட்டோங்க. அப்புறம் நான் ஏன் வீடியோ கொடுக்கலனா எங்கள் பையன் வந்திருக்கனால கொஞ்சம் வேலை பிஸிங்க, அதனால் கொடுக்க முடில. இனி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேங்க ரெகுலராக. இப்போ வந்து காளான் சேர்த்திக்கிட்டோம். பார்த்திங்கன்னா சிப்பி காளான் சேர்த்திருக்கோம். இது நல்லா வதக்கலாங்க. இதுவே தண்ணி விட்டு வரும், நம்ம தண்ணி தனியாக ஊற்ற தேவையில்லை, வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு பல், இஞ்சி அதே அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இல்லாட்டி அதில் பாதி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறோம், மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கரம் மசாலா இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இந்த சிப்பி காளானுக்கு பதிலாக மொட்டு காளான் கூட போடலாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து டக்குன்னு செய்கிற ஒரு ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் வீடியோ கொடுக்கறதுக்கு லேட்டுங்க. இதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நல்லா ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ கொஞ்சம் லேட்டுங்க. இப்போ கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மசாலா தூள்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி வேணால் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் அரைச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மசால் மாதிரி வேணும்னா தேங்காய் மட்டும் சேர்த்துனா போதும். இல்லை கொஞ்சம் லிக்யூடாக வேணும்னா தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேங்காய் தண்ணியை கொஞ்சம் தண்ணியாட்ட பால் இருக்குமில்லங்க, அதை ஊற்றிக்கிட்டோம். இப்போ மூடி வச்சுக்கிட்டோம், வேக வச்சுக்கலாங்க. ஒரு மூணு விசில் விட்டால் போதும், சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.